எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
வாயில டேப் ஒட்டின கேஸ் தானே சொல்கிறீங்க?
ஆமா மேடம். ஆமா.
அது ஆக்சுவலாக வந்து என்னன்னா, பசங்க ஒட்டினதாகவும் அதை பக்கத்தில் இருந்த ஒரு டீச்சர் வந்து அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு வந்த தகவல் என்கொயரியில் கொஞ்ச நேரம் அந்த டீச்சர் விட்டுட்டு போயிருக்காங்க. பக்கத்து கிளாஸ் அவங்க பார்க்கறதுனால ஒரு பையனை வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, நீ கிளாஸை வந்து சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கோன்னு. அதில் குழந்தைகள் ஒட்டினதாகவும் பக்கத்தில் இருந்த டீச்சர் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அவங்க வந்து இந்த ஃபோட்டோஸை சர்க்குலேட் பண்ணதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சிஇஓ மூலமாக என்கொயரி செய்யப்பட்டு கன்சர்ன்ட் ஒஃபிஷியல்ஸ் வந்து மாற்றுவதற்கான ஆர்டர்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்ட சட்டப்பணிகள் குழு சார்பில் புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலை பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பேரணியை மூன்றாவது கூடுதல் மாவட்ட நீதிபதி CM Saravanan தலைமை தாங்கி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பொள்ளாச்சி சாலையில் கடைவீதி வழியாக அமராவதி ரவுண்டானா சென்று மீண்டும் பள்ளி வளாகம் வந்தடைந்தது. தஞ்சை அரண்மனைக்கு வந்த ஆளுநர் RN ரவியை சரபோஜி மன்னரின் வாரிசுகள் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். இருவேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக ஆளுநர் RN Ravi Thanjai வந்தார். அப்போது அரண்மனை தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர் பாபாஜி ராஜா பான்ஸ்லே குடும்பத்தினர் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர்.
Style of painting.
You move this way?
Yes, sir, this is the space. They've taken photographs from across the world, which also includes a painting from a photograph from
Shahnama okay, Shahnama by Persian. And this side is, no, this is Persian and this is Marathi.
Marathi. Marathi.
Marathi is the language, the script is Devanagari.
Yes. Devanagari, yes. Devanagari script, so many language they are using.
Yeah.
Sanskrit, Marathi, Hindi.
Yes.
Longest hand
And also blocking line. Okay. But here they used to make blocking also blocking. This portrait used to have.
It prints Have been generous in donating to the library, sir, their personal collections as well. 90,000 books and maximum 90, sir, 90,000 books and manuscripts, sir. This is
Library. The oldest Tamil
camera கிட்ட.
Cinema and commentary of thousand
அவர்
various research commentary, visuals.
Sir, sir,
Cuddalore மாவட்டம் திருவந்திபுரம் இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு தேவநாத சுவாமி திருக்கோவில் திருமண மண்டப திறப்பு விழா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் CB Aditya Senthilkumar அவர்கள் தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கப்பட்டது. எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961, 9514424545.